கனடாவில் யாழ்ப்பாண பெண்ணுடன் தவறான உறவில் இருந்த கணவன் கண்டித்த மனைவிக்கு நேர்ந்த நிலை. யாழ்ப்பாணம் மட்டக்களப்பில் இருந்து ஐரோப்பாவிற்கு கடத்தப்பட்ட குழந்தைகள் விரிவான விசாரணைகள் ஆரம்பம். அச்சுவேலி பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்து வன்முறையில் ஈடுபட்ட இருவர். இந்த செய்திகள் தொடர்பில் தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கனடா ரொரன்ரோவில் யாழ் தென்மராட்சி பகுதியை சொந்த இடமாக கொண்ட பெண்ணொருவருடன் தவறான உறவை பேணிய 43 வயதான நபரொருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் சாவகச்சேரியை சொந்த இடமாக கொண்ட நபர் தனது மனைவியை தாக்கி காயப்படுத்தியமைக்காகவே கைது செய்யப்பட்டதாக தெரிய வருகின்றது. குறித்த யாழ்ப்பாண பெண்ணுடன் தவறான உறவை பேணி வந்த 3 பிள்ளைகளுக்கு தந்தையான நபரை மனைவி பல தடவைகள் கண்டித்துள்ளார். ரொரன்ரோவில் உள்ள சிலரால் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஊரொன்றின் பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட வாட்ஸ்அப் குரூப் ஒன்றினூடாக பல தடவைகள் ஒன்று கூடல் நடந்துள்ளது. அந்த ஒன்று கூடலின் போதே யாழ்ப்பாண பெண்ணின் தொடர்பு அந்த நபருக்கு கிடைத்துள்ளது. இதனை மோப்பம் பிடித்து அறிந்த அவரின் மனைவி பல தடவைகள் கணவனிடம் சண்டையிட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் குறித்த நபர் மனைவி மீது நடத்திய தாக்குதலில் மனைவிக்கு தலையில் காயம் ஏற்பட்டுள்ளது. காயத்தால் தொடர்ச்சியான உபாதைகளுக்கு உள்ளான மனைவி வைத்தியசாலைக்கு சென்றபோது நடத்தப்பட்ட விசாரணையின் போதே கணவரால் தாக்கப்பட்ட சம்பவம் வெளிவந்துள்ளது. சுகுமார் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருந்து பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு குழந்தைகள் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பில் கொழும்பு தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த ஒருவர் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட நிலையில் கடந்த 25ஆம் திகதி விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். 17 இலங்கை சிறுவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பியதன் மூலம் சந்தேக நபர் மனித கடத்தல் குற்றச்சாட்டிற்கு உள்ளாகியிருந்தார். இந்த நிலையில் சந்தேக நபர் தொடர்பில் விசேட விரிவான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டர் ஜெனரல் ஹர்ஷா இலக்குப்பிட்டிய உத்தரவிட்டிருந்தார். விசாரணை உத்தரவுக்கு அமைய இலங்கை குடிவரவு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவினர் சந்தேக நபரை மிகவும் தீவிரமாக கண்காணித்து வந்தனர். இந்த நிலையிலேயே குறித்த நபர் கடந்த 25ஆம் தேதி மலேசியாவில் கைது செய்யப்பட்டு அன்றைய தினமே இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் 2022 டிசம்பர் முதல் 2023 ஏப்ரல் வரை 17 இலங்கை குழந்தைகளை மலேசியாவிற்கு கடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் 13 குழந்தைகளின் தகவல்கள் குடிவரவு திணைக்கள பிரிவின் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவர்களில் 8 பேர் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் 5 மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரியவந்துள்ளது. இந்த குழந்தைகள் முதலில் மலேசியாவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். பின்னர் மலேசிய குழந்தைகள் என தெரிவித்து அதற்கான ஆவணங்களை தயார் செய்து பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் காங்கேசன்துறை மற்றும் தமிழகத்தின் நாகப்பட்டினத்துக்கு இடையிலான பயணிகள் கப்பல் சேவை மே மாதம் முதல் வாரத்தில் ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை என்ற பெயரை கொண்ட இந்த பயணிகள் கப்பலில் பயணிகளுக்கான அனுமதிச்சீட்டு கட்டணம் மற்றும் எவ்வளவு நிறை கொண்ட பொருட்களை எடுத்து செல்லலாம் என்பது தொடர்பான தகவல்களும் தற்போது வெளியாகியுள்ளன.
ஆரம்பமாகும் பயணிகள் கப்பல் சேவை தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சிவகங்கை கப்பல் மே மாதம் 13ஆம் திகதி தொடக்கம் ஒவ்வொரு நாளும் கப்பல் சேவைகள் நாகையிலிருந்து காலை 8 மணிக்கு புறப்பட்டு மதியம் 12 மணிக்கு காங்கேசன்துறையை வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் பிற்பகல் 2 மணிக்கு காங்கேசன்துறையிலிருந்து புறப்பட்டு மாலை 6 மணிக்கு நாகையை சென்றடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருவழி பயணத்துக்காக அண்ணளவாக 34,200 ரூபாய் அறவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு ஒவ்வொரு பயணியும் தம்முடன் 20 கிலோ வீதம் 3 பொதிகளை எடுத்து செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கப்பலின் நுழைவுச் சீட்டுகளை விற்பனை முகவர் மற்றும் இணையத்தினூடாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.